நற்செய்தி வெறும் ஒரு சார் மக்களுக்கு கிடையாது. Not for one class of people, it is for all people. எல்லாருக்கும். நம்மள மத்தவங்க லைஃப்ல ஒரு ஏஞ்சலாக கர்த்தர் வச்சிருக்காரு.
நானும் ரெண்டு நாளாக அவரை பார்த்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக இயேசுவை பற்றி எனக்கு அவருக்கு சொல்லியே ஆகணும். இங்கே தானே உட்காந்துருப்பாரு, ஆளே காணுமே. இன்னைக்கு ஷாமே வந்தால் கூட கண்டிப்பாக இயேசுவை பற்றி அவருக்கு சொல்லி ஆகணும். டேய் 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 சார், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
என்னடா ஆச்சு?
டேய் சாம், இங்கே ரெண்டு நாளாக ஒருத்தர் உக்காந்துட்டு இருந்தாருடா. அவருக்கு இயேசுவை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன்டா சாம். டேய் என்ன தெரியலடா சார். டேய் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுறா.
யாரா இங்க எந்த பிச்சைக்காரங்க?
ஆ ஆ ஆமாடா, இங்கே தானே உட்காந்துட்டு இருப்பாரு.
டேய் அவர் இங்க தாண்டா இருப்பாரு.
அதான்டா நானும் பார்க்குறேன், ஆளே காணோம்டா, எங்கே போனாருன்னே தெரியலடா சார்.
டேய் பாருடா, நீ பார்த்து சொல்லிட்டு வா.
ஏன் உட்காந்துருப்பான்? நேத்தான் ட்ரெயினில் அடிபட்டு இறந்துருக்கு. தெரிஞ்ச பையனா உங்களுக்கு?
எங்கேயோ யாருக்கோ சுவிசேஷம் அறிவிக்க அனுப்பப்பட்ட தேவ தூதர்களாகவே நாம் இங்கே உலாவி கொண்டிருக்கிறோம். பிச்சைக்காரன், பைத்தியக்காரன், இவங்களுக்கு இது புரியாது, அவங்களுக்கு அது புரியாதுன்னு சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காத, நமக்கு உள்ளேருந்து தோணும் போதே ஏசப்பாவோட அன்பை, நற்செய்தியை அவங்களுக்கு சொல்லிடுங்க. டைம் இல்லை, வெக்கமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குன்னு நாட்களை கடத்தி ஆத்துமாக்களை இழந்துடாதீங்க. இரண்டு தீமோத்தேயு நான்கு ரெண்டில் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுன்னு சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்குது.
நம்மள மத்தவங்க லைஃப்ல ஒரு ஏஞ்சலாக கர்த்தர் வச்சிருக்காரு. மத்தவங்களுக்கு Good News கொண்டு போகணும், மத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அவங்க வாழ்க்கையை மாத்தணும், அவங்களை ப்ரொடெக்ட் பண்ணணும். இந்த பைபிள்ல பார்க்கிற ஏஞ்சல்ஸ்லாம் என்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு நம்ம செய்யணும்.